அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சலாம் சொல்வது சுன்னத்து.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பல சபைகளில் இதுபோல சலாம் சொல்லப்படுகிற போது நாம் நம்முடைய வாஜிபை நிறைவேற்றிருக்கோம். மனசுக்குள்ளையாவது கொஞ்சம் நம்முடைய காதுகளுக்கு கேட்கிற அளவுக்காவது நம்ம வலைக்கும் சலாம் சொல்லிட்டு அந்த வாஜிப் நிறைவேறிடுச்சு. யோசித்து பார்க்கிறோம், நாமெல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்ல வேண்டும். நேற்றைக்கு கூட ஒரு காக்கா சொல்லிட்டு இருந்தாங்க, ஹாங்காங்ல மௌலது நடக்குது, பயான் நடக்கல என்கிற போது நாம் அல்லாஹ் நமக்கு தந்த அந்த பாக்கியத்தை நினைத்து பார்த்தேன். அவர்கள்லாம் உண்மையிலே ஏங்குவாங்க, மௌலதினுடைய பரக்கத்தை பெறுகிறோம், ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான வரலாறுகளையும் அவர்களை பற்றி உண்டான செய்திகளையும் கேட்கும் வாய்ப்பு அவர்களுக்கு இல்லையே என்று அவர்கள் ஏங்குவார்கள். நாம் பல்லாண்டுகளாக இந்த பயானினுடைய சீரத்தினுடைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய, இதனுடைய சொற்பொழிவை கேட்கக்கூடிய, அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கேட்காமலேயே தந்து விட்டான். இது கியாமத்து வரைக்கும் தொடர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக.
ஆமீன். ஆமீன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஏனென்றால் இந்த தீனுல் இஸ்லாம் என்பதை நாம் மிக சாதாரணமாக இன்றைக்கு பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த தீனுல் இஸ்லாம் நம்மை வந்து சேர்வதற்கு எத்தனை பேரினுடைய சிரமங்களும் கஷ்டங்களும் உள்ளே மறைந்திருக்கிறது என்பதை இது போன்ற Rabi-ul-Awwal தினத்தினுடைய சொற்பொழிவுகள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் மீலாது விழாக்கள் நடத்தப்படுகிறது. பன்னிரண்டு நாட்கள் உலகெங்கிலும் நம்முடைய தமிழ் மக்கள் குறிப்பாக என்ன செய்கிறார்கள், மீலாது விழாக்களை எடுத்து நடத்துகிறார்கள். அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றை தெரிந்து கொள்கிறார்கள். இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு என்ன என்பதை நாம் நினைவு கூறுவதுதான் நம்மால் அவர்களுக்கு செய்கிற நன்றி என்று சொல்ல முடியும். இத்தனை பெரிய தியாகங்கள் உள்ளே மறைந்திருக்கிற போது அதை எப்போது நாம் அதை குறித்து பேசுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும், விவரமாக மிக நீளமாக. அந்த வாய்ப்பை Rabi-ul-Awwal மாதத்தில் உலகெங்கும் பெற முடியும். அப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த ரபியுல் மாசத்தில் வசந்த காலத்தில் அல்லாஹ் தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்பெயரோடு இருந்தார்கள், நற்குணத்தோடு வாழ்ந்தார்கள், மக்கள் எல்லோராலும் பாராட்டப்பட்டார்கள். அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர். நபி அவர்கள் ஒன்றை சொன்னால் முஹம்மது என்று சொல்கிற இந்த இளைஞர், நாற்பது வயதை தொட்டிருக்கிற இந்த இளைஞர் ஏதாவது ஒன்றை சொன்னால் அது நிச்சயமானது, பொய்யாக இருக்காது என்று அன்றைக்கு இருந்த மக்கள் சொன்னார்கள். ஆனால் எப்போது நபித்துவத்தை கொண்டு வந்தார்களோ, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற உண்மையை வெளியே சொன்னார்களோ, அப்போது தாக்கப்பட்டார்கள், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனோநிலையை நீங்கள் யோசித்து பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் பொறுப்பு. ஏன்னா இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு எப்போதெல்லாம் சோதனையும் பாவங்களும் அதிகமாகிறதோ, அழிச்சாட்டியங்கள் அதிகமாகிறதோ, மார்க்கம் என்றைக்கு மறந்து போகிறதோ, அப்போது ஒரு நபியை அல்லாஹ் அனுப்புவான். இதுதான் அல்லாஹ்வினுடைய இயல்பு, சுன்னத்து. ஒரு காலம் எப்படிப்பட்ட காலம்? ஐயாமுல் ஜாஹிலியாவினுடைய அத்தனை மடப்பழக்கங்களும் மூடப்பழக்கங்களும் பெருகி கொண்டிருந்த அந்த காலத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார். அவர்கள் வருகிற போது என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் இருந்தது என்பது நமக்கு தெரியும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள், சிலை வணக்கத்தில் மூழ்கி கொண்டிருந்தார்கள், ஏராளமான ஃபித்னாக்கள், குழப்பங்கள், இப்படி ஒழுக்கமற்றவர்களாக, மது பிரியர்களாக, இப்படியெல்லாம் மனிதத்தன்மை இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சமூகத்தில் தான் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருத்தூதராக, ரசூலாக அனுப்புகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக எடுத்து வைக்கிறார்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை முதன் முதலில் துவங்குவது என்பது பெரிய விஷயம். நம்முடைய சங்கம் ஐம்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது என்றால் இன்றைக்கு போகிற போக்கில் நாம் எல்லாம் அதை அதோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதனுடைய துவக்கமாக யார் யாரெல்லாம் யோசனைகள் சொன்னார்களோ, அதற்காக முயற்சி செய்தார்களோ, அதற்காக தங்களுடைய பங்களிப்புகளை செய்தார்களோ, அவர்களும் நாமும் ஒன்றல்ல. அவர்கள் இதற்காக மிக பெரும் பாடுபட்டவர்களாக இருப்பார்கள், மிக பெரும் தியாகம் செய்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டும். இந்த தீனுல் இஸ்லாத்திற்கான அநியாயங்கள் பெருகி இந்த காலகட்டத்தில் தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தூதுத்துவத்தை எடுத்துரைக்கிற போது எண்ணற்ற இன்னல்களும் சோதனைகளும் தாக்குதல்களும் நடைபெற்றது என்பதை சொல்ல வேண்டும். சஹாபாக்கள் எல்லோரும் எவ்வளவு பெரிய சிரமங்களை தாங்கிக் கொண்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியதற்காக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சித்தீக் என்கிற பெயர் பெற்றதற்கான காரணமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியதற்காக. உங்களுடைய நண்பர் இப்போ மேராஜுக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு, என்னமோ புதுசா சொல்றாரு, இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொன்னால் அது சத்தியத்தை தான் சொல்வார்கள், என்ன சொன்னாலும் நான் நம்புவேன், நபி அவர்கள் பொய்யாக பேசுபவர்கள் அல்ல என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சித்திக் என்கிற பெயரை கியாமத் வரைக்கும் அவர்களுடைய பெயரோடு சேர்த்து நாம் சொல்கிறோம். அபூபக்கர் சித்திக் உண்மைப்படுத்தியவர், உண்மையாளர் என்கிற பெயரை நாம் சொல்கிறோம் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியதால் அவர்களுக்கு கிடைத்த நற்பெயர் இது. இதுபோல் ஏராளமான சோதனைகளுக்குள் உள்ளாக்கப்பட்டார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள் மிக பெரும் தியாகம் செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கவும் முடியவில்லை. எப்போதெல்லாம் சோதனையை நேரில் பார்க்கிறார்களோ அடிக்கப்படுவார்கள், துன்புறுத்தப்படுவார்கள், பாலைவன சுடு மணலிலே அவர்கள் நிர்வாணமாக போடப்படுவார்கள். அவ்வளவு பெரிய கொடுமைகளை இழைக்கப்பட்டாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிற நிலை வந்தாலும் தடுக்க முடியாது. சபர், சபர் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த சுவனத்தில் மிக பெரும் படித்தரத்தை வைத்திருக்கிறான் என்கிற வார்த்தையை தவிர முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறு வார்த்தை இல்லை. தடுக்கவும் முடியாது. அநியாயங்கள் பெருகிய அந்த காலகட்டத்தில் வரலாற்றில் ஆமுல் ஹுஸ்ன் என்று ஒன்றை சொல்வார்கள். அப்படி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பெரும் அரணாக இருந்த அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். அடுத்த மூன்றே நாட்களில் கதீஜா அம்மா அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். ஒரு குடும்பத்துல ஒரு மரணம் என்பதே, ஒரு வஃபாத் என்பதே, அதிலிருந்து மீள்வதே பல்லாண்டுகள் ஆகும். அதுவும் நம்மை அரவணைத்து காத்த அந்த பெருமக்கள் அவர்களுடைய பெரும் இழப்பு என்பதை தாங்கிக் கொள்ள முடியாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தடுத்து வீட்டில் இரு மரணங்கள். மனைவியினுடைய வஃபாத்தை எல்லாம் நாம் எல்லாம் நினைத்தும் பார்க்க முடியாது. அல்லாஹ் நமக்கு தந்த மிக பெரும் ஆறுதல் மனைவி. ஒரு மனிதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. மனைவி அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே நீ தலாக் விட்டுரு மனைவிய அப்படின்னா, தலாக்கா நாயகமே, நான் இதை ஏதாவது நீங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவீங்கன்னு பார்த்தா தலாக் விட்டுருன்னு சொல்றீங்களே, தலாக் விட மாட்டல்ல, அப்ப போய் சேர்ந்து வாழ், போய் விட்டு கொடுத்து வாழ், சந்தோஷமாக வாழ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். தலாக்கு விடவே மனசு இல்லாத போது அந்த மனைவியை இழந்து தனிமையான இந்த உலகத்தினுடைய ஒரு வாழ்வு என்பது மிக பெரும் பேரிடி ஒவ்வொரு மனிதருக்கும். அந்த நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிகிறார்கள். மிக பெரும் கவலை தொற்றிக் கொள்கிறது. இந்த நிலையை எதிர்பார்த்து காத்திருந்த இஸ்லாமிய எதிரிகள் என்ன செய்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைப்பு இல்லாத அந்த காலகட்டத்தில் கொடுமைகளை இன்னமும் தீவிரப்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அடுக்கடுக்கான இன்னல்களை தொடுத்தார்கள். நபி அவர்கள் வீட்டில் இருக்கிற போது அவர்களுக்கு உண்டான இன்னல்கள் குறித்துண்டான செய்திகளை கிதாபுகளில் வரிசைப்படுத்துவார்கள். எண்ணற்ற இன்னல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய தலையின் மீது மண்ணை அள்ளி போட்டு விட்டு போய்விடுவார்கள். அவர்களுடைய மகள்மார்கள் வருவார்கள். நபி அவர்களுடைய மகளார் வந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து பார்த்து கண்ணீரோடு நபி அவர்களை சுத்தப்படுத்துவார்கள், தண்ணீரை ஊற்றி கழுகுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வீட்டில் அமர்ந்திருக்கிற போது அவர்களுடைய கழுத்தில் துணியை சுற்றி, துண்டை சுற்றி அப்படியே இழுக்கிறார். அப்படிப்பட்ட அந்த நேரம் உக்பத் இப்னு அபி முஹீத் என்பவன் அப்படிப்பட்ட வேலையை செய்கிற போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தடுக்கிறார். ஒரு மனிதர் அல்லாஹ்வை தன்னுடைய ரப்பு என்று சொன்னதற்காக இவ்வளவா நீங்கள் கொடுமைப்படுத்துவீர்கள்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார். இன்றைக்கு பலஸ்தீன மக்கள் கொடுமைப்படுத்தப்படுவார்கள், என்ன காரணம்? ஏதாவது அரசியல் காரணமா? வேற ஏதாவது காரணமா? ஒன்றே ஒன்றுதான், அவர்கள் முஸ்லீமாக இருக்கிறார்கள் என்பதுதான். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அவர்களை கொடுமைப்படுத்துகிறீர்கள், அல்லாஹ் என்னுடைய ரப்பு என்று சொன்னதற்காக நீங்கள் அவர்களை கொடுமைப்படுத்துகிறீர்களா? அவர்களுக்கு ஏராளமான இன்னல்களை, அடுக்கடுக்கான தொல்லைகளை நீங்கள் தருகிறீர்களா? அதே வார்த்தை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று இவ்வளவு தொல்லைகளை நீங்கள் தருகிறீர்கள்? உண்மையை உரக்க இந்த சமூகத்திற்கு எடுத்துச் சொல்ல வந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர், அவரை இப்படி கொடுமைப்படுத்துகிறீர்களே என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வேதனையை பதிவு செய்வார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஏழு எட்டு வயது இருக்கிற போது அபூ ஜஹில் கன்னத்தில் ஓங்கி அடித்து விடுகிறான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. அழுது கொண்டே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிற போது மகளுக்காக கூட எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழல், தட்டி கேட்க முடியாத ஒரு சூழல். போமா அபூ சுஃபியான் இருப்பாரு, அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை அந்த சமயத்தில். அபூ சுஃபியான் அவர்களிடம் போய் கேளுமா. அபூ சுஃபியான் கையை பிடித்துக் கொண்டு அபூ ஜஹிலிடம் போகிறார். ஏன் இந்த சின்ன பிள்ளை இப்படி அடிச்சிருக்கியப்பா, கன்னத்தில் கையினுடைய ரேகை பதிகிற அளவுக்கு இவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாயே, உனக்கு ஈவு இரக்கம் இல்லையா என்று கேட்கிற போது அபூ ஜஹீலிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, பாத்திமா நீ வந்து என்ன செய்யுமா, அபூ ஜஹீலினுடைய கன்னத்துல அறமா அப்படின்னு அறையும் போது ஒரு சந்தோஷம், சின்ன சந்தோஷம், அந்த மகிழ்வோடு திரும்புகிறார்கள். இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்கிற போது நபி அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் லா தன்சா அபா சுஃபியான், அபூ சுஃபியானை மறந்துடாத அல்லாஹ்.
எனக்காக அவர் செய்த அந்த உபகாரம் இருக்கிறதே அதை நீ மறந்து விடாதே. என்னுடைய பிள்ளைக்காக போய் பேசினார் அல்லவா, தட்டி கேட்டார் அல்லவா தவறை, அதை நீ மறந்து விடாதே யா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆவினுடைய பிரதிபலனாய் அபூ சுஃபியான் அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக அமைந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். இன்னும் ஏராளமான இன்னல்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற போது ஒட்டகத்தினுடைய கழிவுகளை எடுத்து நபி அவர்களுடைய முதுகில் அப்படியே கழுத்தில் போட்டு விடுகிறார்கள். சஜிதாவிற்கு போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எழ முடியவில்லை. வந்து பார்க்கிறார்கள், யாரும் உதவிக்கும் வர முடியாது. யாராவது தட்டி கேட்க வந்தால் நீ என்ன கேட்க வர என்று அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட நேரம் நேரம் ஒரு மனிதர் போய் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் சொன்ன போது ஓடோடி செய்தியை கேட்டு ஓடி வருகிற பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய கரங்களால் அதை தூக்கவும் முடியாமல் அகற்றவும் முடியாமல் சிரமப்பட்டு அதை தள்ளி விடுகிறார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிற போது கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்திற்காக, இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக, கியாமத் வரைக்கும் இந்த தீனுல் இஸ்லாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். அப்போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்துகிறார்கள். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுவாலாம் செய்ய மாட்டாங்க. எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பதுவா செய்ய மாட்டாங்க. ஆனால் என் ரப்போடு பேசிக் கொண்டிருக்கிற போது, ரப்போடு நெருக்கம் மிக அதிகமான நெருக்கமாக இருக்கக்கூடிய சஜிதாவில் நான் இருக்கிற போது என்னை நீங்கள் தொல்லைப்படுத்துகிறீர்கள் என்கிற அந்த வேகத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தினார்கள், துஆ செய்தார்கள், பதுவா செய்தார்கள். யா அல்லாஹ், அல்லாஹும்ம அலைக பி குரைஷ், அல்லாஹும்ம அலைக பி அபீ ஜஹில், என்னை யார் யாரெல்லாம் துன்புறுத்தினார்கள், நான் சஜிதாவில் இருக்கிற போது எனக்கு இவ்வளவு பெரிய தொல்லைகளை தந்தார்களே, அவர்களை நீ பார்த்துக்கொள், அவர்களை நீ பிடித்து விடு. அதற்கு பிறகு அந்த ஏழு நபர்கள், குறிப்பாக அந்த ஏழு விரோதிகள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய எதிரிகள், அவர்களுக்கு உண்டான இழிவான மரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு தந்தான் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. பத்ர் போர்க்களத்தில் போகிற போது அதற்கு எதிரில் நின்று கொண்டு அந்த ஏழு நபர்களினுடைய அந்த நிலையை, கபூரை நாம் பார்க்க முடியும். அவர்களை பழித்துக் கொண்டு ஹாஜிகள் எல்லோரும், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லோரும் போவார்கள் என்கிற நிலை, கியாமத் வரைக்கும் பழிக்கப்பட்டவர்களாக, இழிவான மரணத்திற்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் ஆனதற்கான மிக முக்கியமான காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதுவா என்பதாக பார்க்கிறோம். அதுபோல் தாயிஃப் நகரத்தினுடைய கொடுமைகளை எத்தனை முறை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆதரவை எதிர்பார்த்து போகிறார்கள். ஒரு இடத்துல ஆதரவு கிடைக்கும்னு எதிர்பார்த்து போகும்போது ஆதரவு கிடைக்கலங்கும் போதே மனசு சங்கடமாயிரும். ஆனா நமக்கு ஆதரவும் கிடைக்கவில்லை, அங்கே எதிர்ப்பும் கிடைக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்கும். தாயிஃபிலே ஆதரவோடு போகிறார்கள், இவர்கள் ஆதரவு தருவார்கள், இந்த தீன் இஸ்லாத்தை எடுத்துக்கொள்வதற்கான பாதுகாப்பை தருவார்கள். ஏன்னா மக்காவுல முழுமையான பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பை தேடிதான் அதை யாராவது பொறுப்பெடுத்துக் கொள்வார்களா என்கிற ஆதரவில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிற்கு போகிறார்கள். போகிற போது யாரை சந்தித்தார்களோ அவர்கள் அப்படியே திருப்பி அனுப்பிவிடுகிறது மட்டுமல்லாமல் வீதிகளில் சிறுவர்களினுடைய கையில் கற்களை கொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேனியில் அப்படியே தூக்கி எறிய வைத்தார்கள். இரத்த காயத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே அந்த வீதியில் நடக்கிறார்கள். இன்றைக்கும் தாயிஃப் நகரத்திற்கு நாம் போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடந்து வந்த அந்த பாதையை நாம் பார்க்க முடியும். நபி அவர்கள் இரத்த காயத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கிற போது மலை உச்சியிலிருந்து, பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையிலிருந்து ஒரு பெரிய கல்லை உருட்டி விட்டு நபி அவர்களை கொன்று விடலாம். அந்த கல் அப்படியே நின்றது, இன்று வரைக்கும் நிற்கிறது. மஸ்ஜிதுல் கூர் என்று சொல்கிற அந்த மஸ்ஜித் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரத்த காயத்தோடு அமர்ந்த இடம் என்று அந்த இடத்தில் பள்ளிவாசல் என்று இருக்கிறது. மஸ்ஜிதுல் கூர் என்கிற பெயரில் போகிறவர்கள், தாயிஃபுக்கு போகிறவர்கள் பார்க்க முடியும். இப்படி ஏராளமான மிக பெரும் காயத்தோடு கல்லாலும் சொல்லாலும் அடி வாங்கியவர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீதியில் நடந்து போகிறார்கள். அப்போதுதான் உத்துபா ஷைபாவிற்குரிய அந்த தோட்டம் அது வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்த காயத்தோடே போகிறார்கள். எதிரிகளுக்கும் இரக்கம் வருகிற அளவுக்கு அடி அடிக்கப்பட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உத்துபா ஷைபா பார்த்தாங்க, என்ன இந்த அளவுக்கு இந்த மனிதர் வேதனைப்படுகிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அடிமையான அத்தாஸ் அவரிடம் அந்த திராட்சை பழ கொத்தை கொடுத்து அனுப்புகிறார். போய் அந்த மனிதருக்கு போய் கொடுங்க, என்னதான் இருந்தாலும் அவர் எதிரியாக இருந்த உத்துபா ஷைபா இஸ்லாத்தை அழிக்க நினைத்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதுத்துவத்தை ஏற்க மறுத்தாலும் அந்த நேரத்துல பெரிய இரக்கம், இப்படி உட்கார்ந்திருக்கிறார், பசியோடு தாகத்தோடு உட்கார்ந்திருக்கிறார் என்று திராட்சை பழ கொத்தை கொடுத்து அனுப்புகிற அத்தாஸ் அவர்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார். இப்ப சாப்பிடும் போதுதான் என்ன சொன்னாங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிடும் போது நீங்க சொன்னது புதிதாக தெரிகிறது, இதுவரை நான் யாரும் இப்படி சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை, பிஸ்மில்லா என்று சொல்லி நீங்கள் சாப்பிடுகிறீர்களே. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஓமின் ஐய அஹ்லில் பிலாதி அன்த, நீங்க எந்த ஊரை சார்ந்தவங்க யா அத்தாஸ்? அப்போது அத்தாஸ் அவர்கள் பதில் சொன்னார்கள், நான் நஸ்ரானி, நான் நஸ்ரானி, நீனோவா என்கிற அந்த நகரத்தை சார்ந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீனோவா நகரமா? அந்த நகரத்துல ஒரு சாலிஹான் நல்லடியார் இருப்பாரே, யூனுஸ் இப்னு மத்தா இருப்பாரே, அவர் நபியாக அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறாரே என்று அந்த பெயரை கேட்டபோது அத்தாஸ் அவருக்கு ஆச்சரியம். யூனுஸ் இப்னு மத்தா உங்களுக்கு தெரியுமா? அந்த நகரத்துல வந்து வந்தவர் யூனுஸ் இப்னு மத்தா உங்களுக்கு தெரியுமா? ஆமா தெரியுமா, என்னுடைய சகோதரர், நபியாக அனுப்பப்பட்டவர்கள் என்னுடைய சகோதரர்கள், நபிமார்கள் அனைவரும் என்னுடைய சகோதரர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது அத்தாஸ் என்ன செய்கிறார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வருகிறது. உத்துபா ஷைபாவிடம் போய் சொல்கிறார், அந்த மனிதர் உண்மையில் பொய்யர் அல்ல, அவர் சத்தியமான வார்த்தையை மட்டும்தான் பேசுகிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்கிறார். யா சய்யிதி, என்னுடைய தலைவரே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கை கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்கிறார் அத்தாஸ். அத்தாஸ் வரலாற்றில் மறக்க முடியாத நபருக்கு சொந்தக்காரர், பெயருக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட அந்த நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைகிறார்கள். மிக பெரும் காயத்தோடு விரக்தியோடு மக்காவுக்கு திரும்புகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டு கேட்கப்படுகிறது, மலக்குமார்களை அனுப்புகிறோம். மலைகளினுடைய மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? தாயிஃப் அப்படியே ரெண்டு மலைகளுக்கு இடையே வைத்து அந்த தாயிஃபையே அழித்து விடலாம். அல்லாஹ் கேட்கிறான். அப்போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்ல, பல் அர்ஜு ஐ யக்ருஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் மை யஅபுதுல்லாஹ். இவங்க இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும், இவர்கள் எனக்கு சோதனையை தந்தாலும், இவர்கள் எனக்கு இன்னலை ஏற்படுத்தினாலும், இவர்கள் எனக்கு கஷ்டத்தை தந்தாலும், இவர்களுடைய சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்கலாம் அல்லவா, அதனால் இவர்களை விட்டுவிடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு தாயிஃபில இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருணையால் வந்தவர்கள், அதனால் ஈமானியத்துவத்தை பெற்றவர்கள் என்பதில் எந்த அளவுக்கும் எல்லளவும் சந்தேகம் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட பெரும் கருணையாளராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளை சகித்து வாழ்ந்தார்கள். முஃமின்களை குறித்து நான் ஆச்சரியப்படுகிறேன். சோதனைகள் வருகிற போது அவர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள், சந்தோஷம் வருகிற போது அவர்கள் சுக்ரியா செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த முஃமின்களினுடைய நிலை குறித்தும் பேசுகிறார்கள் என்றால், கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் வைத்தவர்களாக, ஸலவாத் சொல்லக்கூடியவர்களாக, அவர்கள் மீது அன்பு வைத்தவர்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.